பேசுறாரு எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ற மாதிரி சொல்லிட்டு சட்டசபையில போய் ஆப்போசிட்டா பேசுறாரு நாற்பத்தி ஒரு பேரு போய் கரூர்ல சாகிறதுக்கு காரணமா இருந்துட்டு ஒரு வீட்டுக்கும் போய் நன்றி சொல்லாம பார்க்காம இருக்கிற அவர் ரொம்ப மனிதாபிமானம் உள்ளவர் நாங்கள் மனிதாபிமானம் இல்லாதவர் அவங்க சார் நீங்க அதே போல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து நாட்கள் என்ன பட்டிருக்கு திமுக அப்படின்ட்டு நயினார் நாகேந்திரன் சொல்லியிருக்காரு சார் அவர் பாவ இதை சொல்லுவார் நல்ல மனுஷன் அவன் சொல்லி கொடுக்குறான்னு சொல்லிடுறாரு அவ்வளோதான் இப்போ செங்கோட்டையனை வந்து ஒரு மூத்த எம்ஜிஆர் காலத்திலேருந்தே இருக்காரு அவர் அரசியலில் இப்போ இவங்க ரெண்டு பேருக்கு இடையில் ஏற்பட்டு இருக்கிற போட்டி செங்கோட்டையனை வந்து கட்சியிலேருந்தே எடப்பாடி அதிரடியாக நீக்கியிருக்காரு அது அவங்க கட்சி விவகாரம் அவங்க கட்சி விவகாரம் செங்கோட்டையனும் எம்ஜிஆர் காலத்திலேருந்து இருக்கிறது தான் தேவையில்லை இல்லைன்னு சொல்ல ஏன் இப்படி முடிவெடுத்தாங்கிறது அவருக்கு தான் தெரியும்